ஒவ்வொரு நபரும் இந்த உலகத்திலே ஆவி, ஆத்மா, சரீரம் என முப்பரிமாணம் உள்ள மனிதனாக, மனுஷியாக பிறக்கிறாள். ஓகே, சரீர மரணத்தில் ஆவி தேவனிடத்திற்கும் சரீரம் பூமியிலே பூமிக்கும் அல்லது அக்னிக்கும் இரையாக்கப்படுகிறது. ஆத்மா இயேசுவில் மாத்திரம் சொர்க்கத்திற்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு வெளியாக நரகத்திற்கும் செல்லும். இதைத்தான் வேதம் போதிக்கிறது. இதை மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆன்மீகம் என்ற அநேக ஆன்மீகம் என்ற பெயரில் அநேகர் இன்றைக்கு வெளிவந்து மக்களை வித்தியாசமான தவறான பாதையில் நடத்துகிறதை காண்கிறேன். ஆனபடியினால் நான் இதை சொல்லுகிறேன். நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், தேவன் ஆவியாயிருக்கிறார். ஆனபடியினால் தான் நமக்கு ஒரு ஆவியை நம்மை சிருஷ்டித்து உருவாக்கி உண்டாக்கும் பொழுது கொடுத்தார். அது மாத்திரமல்ல, மத்திய மத்தியமாக இருப்பது வந்து ஆத்மா ஆர் ஆன்மா என்று சொல்லலாம். அதில் உங்களுக்கு இருப்பது மனது, சிந்திக்கக்கூடியவ ஒரு மனது, சிந்தித்தபடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுய சித்தம், முடிவெடுத்தபடி செயல்படக்கூடிய ஒரு எமோஷன், இதை தேவன் கொடுத்திருக்கிறார். அதுதான் ஆன்மா, இதுதான் ஆன்மீகம் என்பது. ஆனபடியினால் தான் or we can say it is psychological, சூச்சே R சைக் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு வைத்தியர்கள் கூட psychiatrist and psychology, I am doing uh, social psychology and so on, but without having studied the word of God in a proper perspective, without knowing, மனுஷனை குறித்து அறியாதபடி, மனுஷனை குறித்து அறிந்து கொண்டு போதிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒன்றுதான் வேதம். அது ஒரே வேதம், பைபிள். புதிய ஏற்பாட்டின் பகுதியிலே அது நன்றாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. That is what call anthropology of man, study of mankind. மனுஷனை குறித்த ஒரு ஸ்டடி, என்னது படிப்பகம். அதனால் பைபிளை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டீர்கள் என்றால், அதாவது அதை நீங்கள் படித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். சரீரம் என்பது ஒன்றுமல்ல, அது it is it has a brain and it has a nervous system, C N S, central nervous system. Then it has a scaffolding, that is the skeletal system. Then you have the flesh and blood. It is at the center is the heart, which is pumping, which unites.
We have been given two kinds of life, animal life and God's life we had. அதாவது ஜீவன் என்பது the life of God was in us, and இரண்டாவது வந்து அனிமல் லைஃப், மிருகத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற அதே இரத்தம், அது நம்மளுடைய இரத்த நாளங்களில் ஓடுகிறது. அதுதான் ஆன்மீகம் என்பது. உங்களுடைய ஆன்மா, சிந்தனை, திட்டம், செயல். மனிதன் ஒரு காரண கர்த்தா, எல்லாவற்றிற்கும் அவன் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தேவனை போன்று படைக்கப்பட்ட ஒருவன். அதுதான் ஆன்மீகம் என்று சொல்வது. அவன் விழுந்து விட்டான் சாத்தானின் வஞ்சனையினால். சாத்தான் என்பது உண்மை. இன்றைக்கு காலையில தான் ஒருத்தர் பேசுகிறாரு, சாத்தான், பேய், இன்னும் அநேக அவன் மாந்திரீகங்கள், இதெல்லாம் உண்மை. அது சாத்தான் தன்னுடைய தூதனை கொண்டு செய்கிறான். அப்படித்தான் இன்றைக்கு அநேக மக்கள் இதோ விருதாவாக ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். தங்களை சாமிகளாக, தங்களை குருக்களாக சொல்லி, மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்று சொல்லி அநேக காரியங்களை பேசுகிறதை பார்க்கிறேன். All of them are useless, rubbish. ஒன்றுமில்லாத காரியங்களை கேட்டு மக்கள் வஞ்சிக்கப்பட்டு மெய்யான சத்தியத்திற்கு செவிகொடாதபடி ஆன்மீகம் என்ற பெயரிலே ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டே கொண்டிருக்கிறார்கள். இந்தியா மட்டுமல்ல, இந்தியாவில் அது மிகவும் ஏராளமாயிருக்கிறது. உலகெங்கிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உலகத்தின் கடைசி காலத்தில் நடப்பது. முக்கியமான விசுவாசம் ஒளிந்து போகும், தேவன் மீதுள்ள விசுவாசம் ஒளிந்து போகும், மனுக்குலத்தின் அன்பும் தேவன் மீதுள்ள அன்பும் ஒளிந்து போகும் காலத்திலே நாம் இருக்கிறோம். ஆனபடியினாலே நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள்.